புனிதமான நைமிசாரண்ய காட்டில் மாபெரும் முனிவரான சௌனகர் சூத புராணிகரான சௌத்தி முனிவரை பார்த்து மிகுந்த பணிவுடன் பேசத் தொடங்கினார். ஓ சிறந்த பிராமணரே, குருவம்சத்தின் மகத்தான வரலாறான மகாபாரதத்தை நீங்கள் ஏற்கனவே எனக்கு சுருக்கமாக எடுத்துரைத்தீர்கள். பல அற்புதமான அர்த்தங்கள் நிறைந்த அந்த கதையை நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தபோது அதை பற்றி மேலும் விரிவாக கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அந்த காலத்து மாமனிதர்களின் பெருமைகளை கேட்க கேட்க எனக்கு திருப்தியே ஏற்படவில்லை. எனவே தயவு கூர்ந்து அந்த கதையை மீண்டும் ஒரு முறை முழுமையாகவும் விரிவாகவும் சொல்ல வேண்டும் என்று வேண்டினார். பிறகு தன் மனதில் இருந்த ஆழமான ஐயங்களை சௌனகர் ஒவ்வொன்றாக கேட்டார். தர்மத்தை அறிந்த பாண்டவர்கள் தங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாத கொடியவர்களைக் கூட போரில் கொன்றார்கள். மனிதர்களால் போற்றப்படும் அவர்களது இந்த செயலுக்கான காரணம் நிச்சயமாக சிறியதாக இருக்க முடியாது. அது என்ன? மனிதர்களிடையே சிங்கங்களைப் போன்ற பலசாலிகளான அந்த பாண்டவர்கள் துராத்மாக்கள் தங்களுக்கு இழைத்த எண்ணற்ற துன்பங்களை ஏன் அத்தனை காலம் பொறுத்து கொண்டார்கள்? 10,000 யானைகளின் பலம் கொண்ட பீமசேனன் அவ்வளவு துன்புறுத்தப்பட்ட போதும் தன் கோபத்தை எப்படி அடக்கிக் கொண்டான்? கொடியவர்களால் திரௌபதி அவமானப்படுத்தப்பட்ட போதும் பலம் பொருந்திய கிருஷ்ணனும் பாஞ்சாலியும் தங்கள் கோபப் பார்வையாலேயே திருதராஷ்டிரனின் மக்களை ஏன் சுட்டெரிக்கவில்லை? சூதாட்டத்தின் போது மாத்ரியின் புதல்வர்களான நகுலனும் சகாதேவனும் துராத்மாக்களால் தங்கள் சகோதரர்கள் ஏமாற்றப்படுவதைக் கண்டும் ஏன் அமைதியாக இருந்தார்கள்? எல்லாவற்றிற்கும் மேலாக தர்மத்தை நிலைநாட்டுபவர்களில் சிறந்தவரும் தர்மதேவனின் மைந்தனுமான யுதிஷ்டிரன் ஏன் அத்தனை கடுமையான துன்பங்களையும் தாங்கிக் கொண்டான்? போர்க்களத்தில் கிருஷ்ணனையே தேரோட்டியாக கொண்ட அர்ஜுனன் எப்படி தனியொருவனாக எதிரிகளின் பெரும் படைகளை தாக்கி அனைவரையும் பித்ருலோகத்திற்கு அனுப்பினான்? இப்படி கேள்விகளைத் தொடுத்த சௌனகர், ஓ தவம் செய்பவரே, நடந்த உண்மைகளை எனக்கு அப்படியே சொல்லுங்கள். அந்த மகாரதர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களில் என்னென்ன செய்தார்கள் என்பதையும் விரிவாக கூறுங்கள் என்று முடித்தார். சௌனகரின் ஆர்வத்தையும் அவரது கேள்விகளின் ஆழத்தையும் கண்ட சௌத்தி முனிவர் புன்னகையுடன் பதிலளிக்கத் தொடங்கினார். உலகெங்கிலும் போற்றப்படும் மகரிஷியும் அளவற்ற ஞானம் கொண்டவருமான வியாசரின் முழுமையான கருத்தையும் நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். நற்செயல்கள் செய்த வியாசரால் 1,00,000 ஸ்லோகங்கள் கொண்ட இந்த மகாபாரதம் இயற்றப்பட்டு இந்த உலகத்தில் வெளிப்படுத்தப்பட்டது.
எந்த ஒரு அறிவாளி இந்த மகாபாரதத்தை மற்றவர்களுக்கு கேட்கச் செய்கிறானோ அல்லது எந்த மனிதன் பக்தியுடன் இதை கேட்கிறானோ அவர்கள் பிரம்மாவின் இருப்பிடத்தை அடைந்து தேவர்களுக்கு இணையாக போற்றப்படுவார்கள். இந்த புராணம் வேதங்களுக்கு இணையானதாகவும் புனிதமானதாகவும் உயர்ந்ததாகவும் கருதப்படுகிறது. ரிஷிகளால் போற்றப்படும் இந்த கதை கேட்கத் தகுந்த எல்லாவற்றினும் மிகச் சிறந்ததாகும். இந்த மிகவும் புனிதமான வரலாற்றுக் கதையில் தர்மம், பொருள், இன்பம் மற்றும் ஞானம் ஆகியவை முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளன. இது வாழ்க்கையில் நிலையான முடிவுகளை எடுக்கவும் உதவுகிறது. அறியாமையிலிருந்து விடுபட்டவர்களும் ஈகை குணமுள்ளவர்களும் உண்மையுடன் இருப்பவர்களும் நாத்திகமற்றவர்களும் வியாசரால் எழுதப்பட்ட இந்த வேதத்தை பற்றி அறிந்த பிறகு அதற்கான முழு பலன்களையும் பெறுவார்கள்.
எவ்வளவு கொடிய பாவம் செய்த மனிதன் கூட இந்த மகாபாரத வரலாற்றை கேட்ட மாத்திரத்தில் கருக்கொலை போன்ற கொடிய பாவங்களிலிருந்தும் நிச்சயமாக விடுபடுவான். இந்த வரலாற்று நூல் ஜெயம் என்றும் அழைக்கப்படுகிறது. வாழ்வில் வெற்றி பெற விரும்பும் ஒருவன் இதை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்பவன் இந்த முழு உலகையும் வெல்வான், தன் எதிரிகளையும் தோற்கடிப்பான். இது ஒரு சிறந்த கருத்தரிக்கும் முறையாகவும் பெரும் அதிர்ஷ்டத்திற்கான வழியாகவும் கருதப்படுகிறது. எனவே ஒரு நாட்டின் ராணியும் பட்டத்து இளவரசரும் இதை பல முறை கேட்க வேண்டும். இந்த நூல் புனிதமான அர்த்த சாஸ்திரம், உயர்ந்த தர்ம சாஸ்திரம் மற்றும் அளவற்ற ஞானம் கொண்ட வியாசரால் விவரிக்கப்பட்ட மோட்ச சாஸ்திரம் என்று அழைக்கப்படுகிறது. பொறாமை கொள்ளாமல் மகாபாரதத்தின் இந்த மகத்தான வரலாற்றை கேட்பவர்களுக்கு நோயின் பயம் இருக்காது. மறு உலகத்தை பற்றிய பயமும் அவர்களுக்கு உண்டாகாது. எந்த மனிதன் எப்போதும் இதை கேட்கிறானோ அவன் தன் உடல், பேச்சு மற்றும் மனதால் செய்த அனைத்து பாவங்களையும் உடனடியாக துறந்து விடுவான். வியாசர் இயற்றிய இந்த நூல் நன்மை, புகழ், நீண்ட ஆயுள், சொர்க்கம் மற்றும் புண்ணியர்களை கொடுப்பதாகும். இது உலகில் பாண்டவர்களின் பெருமைகளையும் பல செல்வங்களும் வலிமையும் கொண்ட மற்ற சத்திரியர்களின் பெருமைகளையும் பரப்புகிறது. எப்படி கடலும் இமயமலையும் ரத்தினங்களின் குவியல்களாக போற்றப்படுகின்றனவோ அதேபோல மகாபாரதமும் ஞானத்தின் குவியலாக கருதப்படுகிறது. எந்த ஒரு மனிதன் தன் முன்னோர்களுக்கான சடங்கின் போது பிராமணர்களுக்கு இந்த நூலின் ஒரு பாகத்தையாவது கேட்கச் செய்கிறானோ அந்த சடங்கின் பலன்கள் ஒருபோதும் அழியாமல் அவரது முன்னோர்களை சென்றடையும். ஒரு மனிதன் பகலில் அறியாமையினால் செய்த பாவங்கள் அனைத்தும் மாலையில் மகாபாரத கதையை கேட்டவுடன் நீங்கிவிடும். மகாபாரதத்தின் மகத்தான தோற்றமும் அது பாரத்தை நீக்குவதாலும் இது மகாபாரதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சொல்லின் ஆழமான பொருளை யார் அறிகிறானோ அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். கிருஷ்ணத்வைபாயனரின் புதல்வரான வியாசமுனிவர் 3 ஆண்டுகள் தொடர்ந்து இடைவிடாமல் உழைத்து இந்த மிகச்சிறந்த மகாபாரத கதையை உருவாக்கினார்.
இறுதியாக சௌதி முனிவர் மகாபாரதத்தின் பெருமையை நிலைநாட்டும் அந்த புகழ்பெற்ற வாக்கியத்தை கூறினார். ஓ பரத வம்சத்தில் சிறந்தவரே, தர்மம், பொருள், இன்பம் மற்றும் மோட்சம் பற்றி இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் இந்த உலகில் மற்ற இடங்களிலும் இருக்கிறது. இதில் இல்லாதது வேறு எங்கும் இல்லை. ஒரு காலத்தில் புருவம்சத்தில் உதித்த ராஜோபரிசரர் என்றொரு மன்னர் இருந்தார். தர்மத்தின் பாதையில் இருந்து ஒருபோதும் விலகாத அவர் வேட்டையாடுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். தேவர்களின் தலைவனான இந்திரனின் ஆலோசனைப்படி வளம் கொழிக்கும் சேதி நாட்டை அவர் ஆட்சி செய்யத் தொடங்கினார். காலப்போக்கில் உலக வாழ்க்கையில் பற்றற்று தனது ஆயுதங்களை துறந்து ஒரு புண்ணிய ஆசிரமத்தில் கடும் தவம் புரியத் தொடங்கினார். அவரது தவத்தின் வலிமையைக் கண்ட தேவேந்திரன், இந்த மன்னன் தனது தவத்தினால் இந்திர பதவியையே அடைந்து விடுவான் என்று எண்ணி நேரில் அவர் முன் தோன்றினான். தவத்தில் மூழ்கியிருந்த மன்னரிடம் இனிமையாக பேசி அவரை தவத்திலிருந்து மீளச் செய்தான். இந்திரனின் அறிவுரைகள். இந்திரன் அந்த மன்னனை பார்த்து, ஓ பூமிக்கு அதிபதியே, இந்த பூ உலகில் தர்மம் ஒருபோதும் கெட்டுப்போகக் கூடாது.
அதை நீதான் காக்க வேண்டும். ஏனெனில் தர்மம் நிலைநிறுத்தப்பட்டால் அது இந்த முழு உலகையும் தாங்கும். நீ எப்போதும் விழிப்புடன் இருந்து பூமிக்குரிய தர்மத்தை பாதுகாப்பாயாக. தர்மத்துடன் வாழ்பவன் புண்ணியத்தையும் நிலையான லோகங்களையும் அடைவான் என்றான். மேலும் நீ தேவலோகத்தில் எனக்கு இனிய நண்பனாக இருப்பாய். பூ உலகில் மிகவும் வளமான ஒரு பகுதியை நீ ஆள வேண்டும். அந்த இடம் கால்நடைகள் பெருகியதாகவும் புனிதமானதாகவும் நிலையானதாகவும் வளமானதாகவும் பாதுகாக்கக்கூடியதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். ஓ சேதி நாட்டு அதிபதியே, இந்த நாடு மற்ற இடங்களை விட செல்வம் மற்றும் ரத்தினங்கள் நிறைந்ததாக திகழும். எனவே நீ சேதி நாட்டில் வசிப்பாயாக என்று அருளினான். அந்த நாட்டின் சிறப்பை பற்றி இந்திரன் தொடர்ந்து கூறினான். சேதி நாட்டில் உள்ள மக்கள் தர்மசீலர்களாகவும் மனநிறைவு கொண்ட நல்ல மனிதர்களாகவும் இருப்பார்கள். அங்கே ஒருவரும் பொய் பேச மாட்டார்கள். விளையாட்டுக்காக கூட பொய்யுரைக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் தந்தையரையும் பெரியோர்களையும் வணங்குவார்கள். மெலிந்த பசுக்களை நுகத்தடியில் பூட்ட மாட்டார்கள். ஓ பெருமைக்குரியவனே, சேதி நாட்டிலுள்ள எல்லா வர்ணத்தினரும் தங்கள் தர்மத்திலேயே நிலைத்து நிற்பார்கள்.
பிறகு இந்திரன் அந்த மன்னனுக்கு பல தெய்வீக பரிசுகளை வழங்கினான். மூன்று உலகங்களிலும் நடப்பது எதுவாக இருந்தாலும் உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. நீ தேவலோகத்தில் அனுபவிக்க வேண்டிய படிகத்தாலான ஒரு அற்புதமான விமானத்தை உனக்குத் தருகிறேன். அது வானத்தில் பறக்கக்கூடியது. நீ மற்ற மனிதர்களிலிருந்து தனித்து அந்த சிறந்த விமானத்தில் ஏறி தேவன் போல ஆகாயத்தில் பயணம் செய்வாய் என்றான். அத்துடன் போரில் எந்த ஆயுதத்தாலும் உன்னை காயப்படுத்த முடியாத ஒருபோதும் வாடாத தாமரை மாலையை நான் உனக்குத் தருகிறேன். இந்த நிகரற்ற புனிதமான மாலை இந்திர மாலை என்று அழைக்கப்படும். இது உனக்கு ஒரு விசேஷ அடையாளமாக இருக்கும் என்று கூறி அந்த மாலையையும் அளித்தான். இந்திர உற்சவம். விருத்ராசுரனை கொன்ற இந்திரன் நல்லவர்களையும் புனிதமானவர்களையும் பாதுகாப்பதற்காக ஒரு மூங்கில் தடியையும் வசு மன்னனுக்கு கொடுத்தான். இந்திரனை போற்றும் விதமாக அந்த மன்னன் ஒரு வருடம் கழித்து அந்த மூங்கில் தடியை பூமியில் நட்டு விழா எடுத்தான். அன்றிலிருந்து இன்று வரை மன்னர்கள் அந்த தடியை பூமியில் நட்டு பெட்டிகள், வாசனை திரவியங்கள், பூக்கள் மற்றும் ஆபரணங்களால் அலங்கரித்து மாலைகளைச் சூட்டி மரியாதை செலுத்துகிறார்கள். இந்த விழாவில் வசுமன்னன் மீது உள்ள அன்பினால் சங்கர பகவான் ஒரு விளையாட்டுத்தனமான வடிவத்தில் வணங்கப்படுகிறார். ராஜாக்களில் முதன்மையான வசுவாறு செய்யப்பட்ட இந்த புனிதமான வழிபாட்டை பார்த்த தேவேந்திரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, எந்த மனிதர்களும் மன்னர்களும் சேதி மன்னன் செய்தது போல எனது இந்த வழிபாட்டை மகிழ்ச்சியுடன் செய்கிறார்களோ அவர்களுக்கு செல்வமும் வெற்றியும் உண்டாகும். அவர்களது தேசம் செழித்து மகிழ்ச்சியுடன் இருக்கும் என்று பாராட்டினான். இவ்வாறு இந்திரனால் மதிக்கப்பட்ட வசுமன்னன் சேதி நாட்டில் தர்மத்துடன் ஆட்சி செய்து ஆண்டுதோறும் இந்திர உற்சவத்தை நடத்தினான்.
வசுவின் வம்சம். வசுமன்னனுக்கு அளவற்ற சக்தி கொண்ட 5 மகன்கள் இருந்தார்கள். அந்த சக்கரவர்த்தி தனது மகன்களான மகத நாட்டின் அரசன் பிரிகத்ரதன், பிரத்யக்ரகன், மச்சில்லன் மற்றும் யது ஆகியோரை பல்வேறு ராஜ்யங்களில் அரசர்களாக முடிசூட்டினார். இந்த 5 மகன்களும் தங்கள் பெயர்களில் நகரங்களையும் நாடுகளையும் நிறுவி தனித்தனி வம்சங்களை நிலைநாட்டி வசுவின் வம்சமாக கருதப்பட்டார்கள். வசுமன்னன் இந்திரன் வழங்கிய படிக விமானத்தில் கந்தர்வர்களும் அப்சரசுகளும் சூழ வலம் வந்ததால் ராஜோபரிசரர் என, அதாவது ஆகாயத்தில் சஞ்சரிப்பவர் என்ற பெயர் பெற்றார். அவரது தலைநகரத்தின் அருகே சுக்திமதி என்ற நதி பாய்ந்து வந்தது. ஒருமுறை கோலாகலன் என்ற மலை அந்த நதியின் பாதையை தடுத்து நிறுத்தியது. இதைக் கண்ட வசுமன்னன் தனது காலால் அந்த மலையை ஓங்கி உதைத்தார். அந்த அடியில் ஏற்பட்ட பிளவிலிருந்து நதி மீண்டும் வெளியேறியது. அப்போது அந்த மலையே ஒரு ஆண் மற்றும் பெண் இரட்டையர்களை பெற்றெடுத்தது. விடுதலையடைந்த நதி அந்த குழந்தைகளை அரசனிடம் ஒப்படைத்தது. வசுமன்னன் அந்த ஆண் குழந்தையை தனது சேனாதிபதியாகவும் பெண் குழந்தையான கிரீகாவை தனது மனைவியாகவும் ஏற்றுக்கொண்டான்.
ஒரு நாள் வசுவின் மனைவி கிரிகா மாதவிடாய் நீராடிய பிறகு கருத்தரிக்க தகுந்த நாளில் இருப்பதாக தன் கணவனிடம் தெரிவித்தாள். ஆனால் அதே நாளில் மன்னனின் முன்னோர்கள் தோன்றி அவனை வேட்டைக்கு செல்லும்படி கட்டளையிட்டனர். முன்னோர்களின் ஆணையை மீற முடியாமல் மன்னன் வேட்டைக்கு சென்றாலும் அவனது மனம் முழுவதும் அழகான மனைவியான கிரிகாவையே நினைத்துக் கொண்டிருந்தது. காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்தபோது மனைவியின் நினைவால் அவனது விந்து வெளியேறியது. இது வீணாகக் கூடாதே, என் மனைவியின் காலமும் தவறக்கூடாதே என்று எண்ணிய மன்னன் அந்த விந்தை ஒரு மர இலையில் எடுத்து அருகில் பறந்த ஒரு பருந்தைக் கண்டு, ஓ பருந்தே, என் நன்மைக்காக இதை என் மனைவி கிரிகாவிடம் உடனடியாக கொண்டு சேர், இன்று அவளது காலம் என்று வேண்டினான். அந்த பருந்தும் அதை எடுத்துக்கொண்டு வானத்தில் வேகமாக பறந்தது. அப்போது அதைக் கண்ட மற்றொரு பருந்து அது மாமிசம் என்று நினைத்து தாக்க வந்தது. இரண்டு பருந்துகளும் சண்டையிட்டபோது அந்த விந்து யமுனை நதியில் விழுந்தது. அந்த யமுனை நதியில் ஒரு பிரம்ம சாபத்தால் மீனாக மாறியிருந்த அத்ரிகா என்ற அப்சரஸ் வாழ்ந்து வந்தாள். அவள் அந்த விந்துவை விரைவாக விழுங்கினாள். 10 மாதங்கள் கழித்து மீன் பிடிப்பவர்கள் அந்த மீனை பிடித்தபோது அதன் வயிற்றிலிருந்து மனித உருவில் ஓர் ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தையை கண்டனர். ஆச்சரியத்துடன் அதை அரசனிடம் கொண்டு சென்று தெரிவித்தனர். அரசன் ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு அவனுக்கு மச்சியன் என்று பெயரிட்டான். அவன் பிற்காலத்தில் தர்மவானான அரசனாக திகழ்ந்தான். மீனின் வயிறு கிழிக்கப்பட்டதும் அந்த அப்சரஸ் சாப விமோசனம் பெற்று தன் தெய்வீக உருவை அடைந்து தேவலோகம் சென்றாள். பெண் குழந்தையை இவள் உன்னுடையவள் என்று கூறி அந்த மீனவத் தலைவனிடமே அரசன் ஒப்படைத்தான். அவள் அழகுடன் வளர்ந்தாலும் உடலில் மீன்வாடை வீசியதால் மச்சியகந்தி என்றும், மீனவத் தலைவனால் வளர்க்கப்பட்டதால் Sathyavathi என்றும் அழைக்கப்பட்டாள். வியாசரின் பிறப்பு.
ஒரு நாள் Sathyavathi தன் தந்தைக்கு உதவியாக யமுனை நதியில் படகை ஓட்டி சென்றபோது தீர்த்த யாத்திரை மேற்கொண்டிருந்த parasara munivar அவளைக் கண்டார். அவளது அழகில் மயங்கிய முனிவர் அவளை கூடி மகிழ விரும்பினார். ஆனால் Sathyavathi, ஐயனே, கரையில் ரிஷிகள் நிற்கும்போது நாம் எப்படி சேர்வது? மேலும் நான் ஒரு கன்னிப்பெண். உங்களுடன் சேர்ந்தால் என் கன்னித்தன்மை கெட்டுவிடும். பிறகு நான் எப்படி என் வீட்டிற்கு செல்வேன் என்று கேட்டாள். அவள் இப்படி கேட்டதும் parasara munivar தன் தவ வலிமையால் ஒரு அடர்ந்த மூடு பனியை உருவாக்கினார். அந்த இடம் முழுவதும் இருண்டது. பின்னர் அவர், நீ என் விருப்பத்தை நிறைவேற்றினால் நீ மீண்டும் கன்னியாகவே இருப்பாய். மேலும் உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அதை கேட்ட Sathyavathi தன் உடலில் வீசும் மீன்வாடை நீங்கி நறுமணம் வீச வேண்டும் என்ற வரத்தை கேட்டாள். முனிவரும் அந்த வரத்தை அளித்தார். அந்த வரத்தால் அவள் உடலிலிருந்து ஒரு யோசனை தூரம் வரை நறுமணம் வீசியதால் அவளுக்கு யோஜனகந்தா என்ற பெயர் ஏற்பட்டது. வரம் பெற்ற மகிழ்வில் அவள் பராசரருடன் இணைந்தாள்.
அந்த இணைப்பின் விளைவாக யமுனை ஆற்றின் ஒரு தீவில் உடனடியாக ஒரு குழந்தை பிறந்தது. பராசரரின் சக்தி வாய்ந்த அந்த மகன் பிறந்தவுடனேயே தன் தாயை வணங்கி, அம்மா, நான் தவம் செய்யச் செல்கிறேன். நீங்கள் எப்போது என்னை நினைத்தாலும் உங்கள் முன் தோன்றுவேன் என்று கூறிவிட்டு தவத்தில் மனதை செலுத்தினான். தீவில் பிறந்ததால் அவர் KrishnaDwaipayana என்று அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு யுகத்திலும் தர்மம் குறையும் என்பதையும் மனிதர்களின் ஆயுளும் சக்தியும் குறையும் என்பதையும் அறிந்த அந்த அறிவாளியான முனிவர் வேதங்களை பிரித்து தொகுத்தார். அதனால் அவர் வியாசர் என்று பெயர் பெற்றார். அவர் மகாபாரதம் என்னும் ஐந்தாம் வேதத்தை தனது சீடர்களான சுமந்தர், ஜைமினி, பைலர், வைசம்பாயனர் மற்றும் தன் மகன் சுகர் ஆகியோருக்கு உபதேசித்தார்.
அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.